இப்போ உன்னை பார்க்க எப்படி தோணு தெரியுமா?
எப்படி இருக்கு?
ஆடி நெஞ்சங்கூட்டுக்குள்ள உன்னை நெடு நாளா சுமக்கிறேன், உன்னை பார்க்கல நான் துக்கமத்து நான் கிடக்கிறேன்.
ஏன் இறக்கி வைனா?
செண்டு மல்லி பூவை கொண்டு வந்த வாங்கிக்கடி அப்புறம் தான் கண்ணோர கண்ணு மையே கருப்பாச்சி உன்னப்பு, அன்னைய பார்க்காவிட்டா பொழப்பாகு எம்பளப்பு. கண்ணேவோ கண்ணு மையே கருப்பாச்சி ஒன்னப்பு, உன்னை நான் பார்க்கலன்னா கிழக்காச்சி எம்பளப்பு. நெஞ்சங்கூட்டுக்குள்ள உன்னை நெடுநாளா சுமக்கிறேன், அடி உன்னை பார்க்கலன்னா தூக்கமத்து நான் கிடக்கிறேன். ஒப்புக்கு சொல்லலடி உன் திமிரு பார்வை ரொம்ப பிடிக்கும், அடி தப்புன்னு சொல்லலடி அது நித்தமோ என்னத்தான் வம்பு கிழக்கும். ஒப்புக்கு சொல்லலடி உன் திமிரு பார்வை ரொம்ப பிடிக்கும், அடி தப்புன்னு சொல்லலடி அது நித்தமோ என்னத்தான் வம்பு கிழக்கும். கண்ணாடி சில்லுல முகம் பார்க்க முடியுமா அன்பே உன் கருவிழி அதுக்கான சாட்சியம். பல நூறு பார்வைய நான் தாண்டி வந்தவ உன் கையில் மட்டும்தான் உசுரள்ளி தந்தவ, நல்ல ஊர்கோலமானவ. நெஞ்சங்கூட்டுக்குள்ள உன்னை நெடுநாளா சுமக்கிறேன், அடி உன்னை பார்க்கலனா சுகமத்து நான் கிடக்கிறேன். செண்டு மல்லி பூவை கொண்டு வந்த வாங்கிக்கடி அப்பத்தான் நான் புரிவேன். கண்ணோர கண்ணு மையே கருப்பாச்சு ஒன்னு கண்ணே நீ பார்க்காவிட்டா கிழக்காகு எம்பளப்பு. நெஞ்சங்கூட்டுக்குள்ள ஒன்னு நெடுநாளா சுமக்கிறேன். சட்டுன்னு சொல்லலடி உன் பார்வை என்ன பிடிக்கும், அதை தப்புன்னு சொல்லலடி அது நித்தமோ என்னத்தான் வம்புக்குழுக்கும். தப்புன்னு சொல்லலடி அது நித்தமோ என்னத்தான் வம்புக்குழுக்கும். அடி ஒத்துன்னு சொல்லலடி அது நித்தமோ என்னத்தான் பிடிக்கும். செம்மண்ணு மேலதான் மழை பேஞ்ச நொடியில சிவப்பாவ நிறம் மாறும் மழை தண்ணி தானடி. செம்மண்ணு மேலதான் மழை பேஞ்ச நொடியில சிவப்பாக நிறம் மாறும் மழை தண்ணி தானடி. அது போல தானடி நாம் சேர வேண்டுமே, இது போல யாரடி ஊர் பேச தோணுமே, நல்ல ஊர்கோலமாகுமே. நெஞ்சங்கூட்டுக்குள்ள உன்னை நெடுநாளா சுமக்கிறேன், அடி உன்னை பார்க்கலன்னா சுகமத்தை நான் கிடக்கிறேன். அடி செண்டு மல்லி பூவை கொண்டு வந்த வாங்கினியோ அப்புறம் தான் வச்சுக்கடி.
கண்ணோர கண்ணு மையே கருப்பாச்சு நினப்பு, கண்ணேனு பார்க்காவிட்டா கள்ளக்காகு எம்பளப்பு, லஞ்சங்கூட்டுக்குள்ள ஒன்ன நெடுநாளா சுமக்கிறேன்.
கரெக்ட் பண்ணது உனக்குலாம் அது கரெக்ட் ஆகுது வாயா.
சரி பாப்பா, என்ன பாப்பா? நீ பெரிய ஆட்டக்காரியா?
ஏய், நீ பெரிய ஆட்டக்காரன்.
நீ பெரிய பாட்டுக்காரியா?
போண்டா.
போடி பார்ப்போம்.
ஆ
நாத்தசுர அண்ணாவிகள் எங்கே இருந்தாலும் உடனடியாக கிரவுண்டுக்குள் வரவும்.
வீடியோனா அது
அது வரைக்கும் பொன் விளையும் பூமி இது, நாம கும்பிடுங்க.
ஏதோ நினைக்கிறேன், அது ஏனோ மறைக்கிறேன். ஏதோ நினைக்கிறேன், மறைக்கிறேன். பேசிடத்தான் வந்தேன், மொழி வரவில்லை. மௌனமாய் திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லை, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உன்னோட ஒண்ணா இருக்கணும். ஏதோ நினைக்கிறேன், அதை என்ன மறைக்கிறேன். ஏதோ நினைக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.